ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. இன்றைக்கு இந்த காணொளியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். இப்படியான பிரச்சனைகள் வந்து எங்களுக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். அது நானாக இருந்தாலும் சரி, இதை வந்து காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களில் யாரேனுமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாகவே இருந்திருக்கும். என்னென்று சொன்னால், உங்களுக்கு ஏதையாச்சும் ஒரு பொருள் மேலேயாக இருக்கட்டும், ஒரு மனிதர்கள் மேலாக இருக்கட்டும், அல்ல மிருகங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தின் மேலே ரொம்பவுமே ஒரு ஒரு ஆசைகள் இருந்து என்ன சொல்லுவோம்டா செய்வோம்னு சொன்னால், அவர்களை வந்து ரொம்ப இறுக்கமாக இறுக பற்றி கொள்வதற்கு நினைப்போம். அதாவது அந்த அவர்களுடைய லிமிட் அப்படின்னு சொல்கிற அந்த எல்லை அப்படின்ற விஷயத்தையும் தாண்டி நாங்கள் அவர்களை ஒரு வட்டத்துக்குள்ளே ஒரு ஒரு சின்ன ஒரு கயிற்றில் கட்டின மாதிரி அவர்களை வந்து இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இறுக பற்றி திணறிக் கொண்டிருக்கிற விடயங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட அது வந்து இருக்குது. ஆனால் நாங்கள் அப்படி செய்யக்கூடாது. என்னென்று சொன்னால், ஒவ்வொ ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்கும் போது, அதாவது ஒரு கயிறுண்டு வச்சுக்கொள்வோம். அந்த கயிறை வந்து நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல கட்டி போட்டுட்டு நீங்களும் உங்களுடைய கைகளால் இறுக்கமாக பிடித்து அதை வந்து இழுத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கைக்குள்ளே இருந்து அந்த கயிறும் வந்து டைட் ஆகி கொண்டு உங்களோட கையும் சரியாக வலிக்கத்தான் செய்யும். இதே இதை நாங்கள் ஈஸியாக விடும் பொழுது, அதாவது அவர்களுடைய போக்கிலே விடுவோம் அப்படின்ற ஒரு மாதிரி விடும் பொழுது லேசாக ஃபீல் ஆகும். சரிதானே? அது வந்து சரியான லேசாக உங்களுக்கும் அது ஃபீல் ஆகும். அந்த பிரச்சனையும் வந்து லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்னென்று சொன்னால், இந்த பிரபஞ்சமும் அதைத்தான் சொல்லுது, அதைத்தான் விரும்புது. எந்த விஷயத்தாக இருந்தாலுமே நீங்கள் ஒன்றை வந்து பிடிச்சு வச்சிருக்க கூடாது. அது உங்களுக்கானது, உங்களுக்குடைய உடையது தான் அப்படின்னு சொன்னால் அது தானாகவே உங்கள்கிட்ட வந்து சேரணும். அது தானாகவே வந்து சேருவதற்கான விடயங்களை வந்து இந்த பிரபஞ்சமானது எங்களுக்கு வந்து நிகழ்த்தி தரும். இதுதான் அந்த பிரபஞ்சத்தினோட விதியும் கூட. அல்ல இந்த பிரபஞ்சம் கூற வாரதும் இதுதான். இல்லையண்டா நீங்கள் வந்து அந்த விஷயத்தை நீங்கள் இறுக்கமாக பிடிச்சு ஒரு நபரையே நாங்கள் எடுத்துக்கொள்வோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு நபரை வந்து நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் திணிக்கிறீங்கள் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து உங்களோட வந்து ரியலான ஒரு அன்போட அந்த ரிலேஷன்ஷிப்புக்குரிய மரியாதையோட இருப்பார்களா அப்படின்னு சொன்னால் கிடையவே கிடையாது. எப்படியான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து ஒரு ஒரு பயத்தினோடையும் ஒரு குழப்பத்தினோடையும் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையுமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால், அவர்களை வந்து நீங்கள் ஃப்ரீயாக விடாத பட்சத்தில் வந்து அவர்கள் உங்களுக்கு பயந்து கொண்டு தான் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து அவர்கள் காப்பாற்ற பார்ப்பார்கள். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் let it go தான். அதாவது அவர்களை வந்து அப்படியே நீங்கள் விட்டு விடணும். அந்த எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படியே விடும் பொழுது உங்களுக்கானது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நீங்கள் வந்து கஷ்டப்படுத்தும் பொழுது அந்த பிரபஞ்சமும் வந்து என்ன நினைச்சு கொள்ளும்னு சொன்னால், உங்களுடைய வேவ்லென்த், அதாவது அவர்களுக்கும் உங்களுக்குமான ஒரு வேவ்லென்த் வந்து ரொம்பவுமே ஒரு இடிபட்டு கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது என்ன புரிஞ்சு கொள்ளும் அப்படின்னு சொன்னால், இதுக்கு இவங்க வந்து சரியானவங்க கிடையாது அப்படின்னு சொல்லியும், இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து சரியில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப்புக்காகவும் வந்து அது அதை கருதி உங்களுடைய பயத்தினுடைய வைப்ரேஷன்ஸ் தான் இந்த பிரபஞ்சத்திட்ட போய் அனுப்பப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குரிய வெளிப்பாடு என்னவாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாத தன்மை, ஒரு நம்பிக்கை இல்லாத இது, எப்பவுமே எப்போ என்றாலும் சரி அது பிரேக் ஆகக்கூடிய தன்மை, இப்படியான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு கம்பேக் வந்து அது கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை நீங்கள் நார்மலாக விட்டுறணும். அதாவது விடணும் அப்படின்னு சொன்னால் சொல்கிறது வந்து நிறைய பேர் நினைப்பாங்க அப்படி டோட்டலாக விட்டுறணும் அப்படின்னு. அப்படி இல்லை, இதனுடைய அர்த்தம் வந்து அப்படி இல்லை. எவ்வாறு என்று சொன்னால், நீங்கள் வந்து அவர்களை அதனுடைய போக்கிலே நீங்கள் வந்து விட்டுறணும். அப்படி நீங்கள் விடும் பட்சத்தில் வந்து உங்களுக்கானது உங்களுக்குரிய விடயம் வந்து இது சரியாகத்தான் அமைந்திருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அது நார்மலாகவே அது கிடைச்சு கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் ஸோ இது இதை எப்படி நீங்கள் சரிப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு நாலஞ்சு ஸ்டெப்ஸால் தான் நீங்கள் சரிப்படுத்த முடியும். அது வந்து நான் சொன்ன மாதிரி கிராட்டிடியூட் ப்ராக்டிஸாக இருக்கலாம், இல்லையென்று சொன்னால் நீங்கள் ஒரு மெடிடேட் பண்ணுறதாக இருக்கலாம், இல்லை ஒரு ஜேர்னலிங் செய்கிறதாக இருக்கலாம். இவ்வாறான விஷயங்களை வந்து நாங்கள் எங்களுடைய லைஃப்பில் வந்து நாங்கள் மேம்படுத்தி கொள்ளும் பொழுது தான் இந்த காரியங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்றது மாதிரி இந்த பிரபஞ்சம் சரியான ஒரு வைப்ரேஷன்ஸில் வந்து உங்களை கனெக்ட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.